ஹாய் மக்களே, இன்றைக்கி முட்டை பொரியல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. தக்காளி ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பெப்பர் ஜீரகத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், காஞ்ச மிளகாய் ஒன்று, உப்பு தேவையான அளவுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடச்சட்டி சூடானது எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். அதில் முட்டையெல்லாம் சேர்த்தாச்சுங்க. கிண்டி விட்டுக்கலாம் நல்லா. உப்பு சேர்த்துக்கலாங்க. பெப்பர் ஜீரகப்பொடி சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.